ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் Tom&Jerry couples. எல்லாருக்கும் தமிழ்னு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன வீடியோ அப்படின்ட்டு. நிறைய வீடியோ சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் போடணும் போடணும் போடணுன்ட்டு கடைசி வரைக்கும் போட முடியல. கடைசியில் 5ஆம் மாதம் வந்து இந்த விலாக் போகிற நிலமை வந்துச்சு. அது என்ன விலாகுன்ட்டு பாதி பேர் தமிழ்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஜெரியோட சீமந்தம் விலாகு தான். இந்த சீமந்தம் வந்து 3ஆம் மாதம் சீமந்தம். இது வந்து முன்னாடியே பண்ணிட்டோம். அதை வந்துட்டு நான் விலாக் வீடியோக்குள்ளே வாங்க, அப்போ தான் ஃபுல்லாக தெரியும் என்ன நடந்தது அப்படின்ட்டு. வாங்க வீடியோவில் போகலாம். என்ன இப்போ வைக்கப்படுறா?
என்ன பேசுறது?
சீமந்த விலாகு தான். என்னன்னா இவங்களுக்கு ஜெரிக்கு வந்து 3ஆம் மாதமே வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் அது 3ஆம் மாதம்னு எங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பான்றவங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது 3ஆம் மாதம் தான் அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக எனக்கு அப்போ 2.5 மாதம் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். வீக்ஸ் படி தான் டாக்டர்லாம் பேசுகிறாங்களா, மந்த் படி வந்து தெரியல. அப்போ நான் கணக்கு பண்ணது 2.5 மாதம், அதாவது 3 மாதம் ஆக போகுது கொஞ்ச நாளில் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன சொன்னாங்க, சரி நம்ம கோயிலில் வந்து ஆடிப்பூரம் பண்ணு அப்போது, அதாவது சாமிக்கு வந்து சீமந்தம் பண்ணுற நாள்.
ஆடி சீமந்தம் பண்ணுற நாள் அப்போ வந்து பண்ண.
அப்போ வந்து நீ பேசு.
சொல்லு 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 சொல்லு. ஆடி மாதம் பண்ணுற நாள் தான் சொல்லு.
ஆடி மாதம் வந்து சீமந்தம் பண்ணுறது வந்து அம்மனுக்கும் பண்ணுவாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கும் பண்ணுவாங்க, குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் பண்ணுவாங்க. ஸோ அம்மா, டாமோட அம்மா வந்து எனக்கு அங்கே பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
உனக்கு ஞாபகம் இருக்கா இந்த ஆடி மாதமும் அதுக்கு போன ஆடி மாதம் ஒன்று கூட்டின்னு பண்ணாங்கன்ட்டு?
இல்லை, நான் போலியே.
போலியா? நீ தானே சொன்ன நான் போனேன் அப்படின்ட்டு.
ஆஹா, நான் எங்கே போனேன்? நான் போகல.
அப்படியா? தெரில,
போன வருஷம் போகல. இந்த வருஷம் வந்து நான் போய் பண்ணேன். அது எப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக தான் திடீர் திடீர்னு நடந்தது. ஜாலியாக தான் இருந்தது. சொல்லு நீ.
ஜாலியாக தான் இருந்தது. இல்லை திடீர்னு வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க இதுமாரி ஆடி மாதம் போது சாமி சீமந்தம் பண்ணுறாங்க, எல்லா கோயிலில் பண்ணுவாங்க அப்படின்னாங்க என்கிட்ட. சரி அப்படின்னா இதுமாரி இவளுக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், எப்படிம்மா 2.5 மாதம் தானே ஆகுது, அதுக்குள்ளே எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்கு. அதெல்லாம் இல்லை, கணக்கு சாமிக்கு பண்ணுறது தான் அப்படின்னு. ஆனால் ஜெரிக்கு அப்போ 3 மாதம் தாண்டிடுச்சு கரெக்டாக 3 மாதம்.
3 மாதம், 3 மாதம் கரெக்டாக.
ஆனால் எனக்கு யோசனையாக அந்த 2.5 மாதத்தை எப்படி பண்ணுவாங்க, பண்ணால் 3 மாதம் தானே நம்மளுக்கு பண்ணுவாங்க அப்படின்ட்டு சாமி மேலே பாரத்தை பிடிச்சிட்டு ஓகே பண்ணினா கிட்ட வரப்போகுது 3 மாதம் எங்களுக்கு, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி பண்ணிட்டோம். ஜெரிக்கு உடனே வந்து சொன்னேன், ஜெரி இனிமேல் சீமந்தம் பண்ண போகிறாங்க உனக்கு. நான் என்ன சொல்கிறாருன்னா இதுமாரி கோயிலில் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரே ஒரே சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இது வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தானே. அப்புறம் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அந்த டே கிட்ட வரும்போது என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி காசு கொடுத்து வளையல், அன்னைக்கு தேவையான பொருளெல்லாம்.
அன்னைக்கு தேவையான பொருள்லாம் வந்து அம்மா காசு கொடுத்தாங்க. எல்லாமே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணோம், வளையல் வாங்கினோம். அங்கே வளையல் வாங்கும்போது கேட்டாங்க, என்னப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னா, ஆமாம் அப்படின்னாங்க.
ஆக்சுவலாக அவங்களாம் எங்களை வந்து எப்படி சொல்கிறது, லவ் பண்ணுற டேஸ்லேருந்தே எங்களை பார்த்தவங்க.
அவங்க எங்களை போனோன்னே எங்களை அடையாளமே கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் தானே அது அப்படின்னு கேட்குறாங்க.
என்ன பண்ணி,
எங்களை பார்த்துட்டு இவ்வளோ குண்டாயிட்டீங்களே அப்படின்ட்டு.
ஆமாம், ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாம் ஒரே ஏரியா தானே. அவங்க பார்த்துட்டு திடீர் திடீர்னு வளர்ந்த மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. வளையல், அவன் வளையல் விற்கிறவங்க அந்த ஆண்டி. அப்புறம் வளையல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இவங்களும் ஜெரிக்கும் வளையல் வாங்கிட்டு அப்புறம் மற்றவங்களுக்கும் கொடுக்குற மாரி இல்லை,
மற்றவங்களுக்கும் கொடுக்குறதுக்கும் வளையல் வாங்கிட்டு வாழைப்பழம்.
வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வந்துட்டு எங்கள் அம்மா கையில் கொடுத்துட்டோம். அப்புறம் மறுநாள் தானே நம்ம வாங்கி கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு மறுநாள் ஈவினிங், சாரி நான் மறந்துட்டேன்.
ஆஹா, ஈவினிங் தான். நல்லா மறந்துரு. ஆக்சுவலாக ஈவினிங் தான் பண்ணாங்க. எக்ஸாக்டாக அது என்னைக்கு நான் சொல்கிறேன். நான் ரெட் கலர் சாரீ கட்டிட்டேன். அந்த தலைவன் தலை சாங்கு டான்ஸ் ஆடிருப்போம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸில் ரீல்ஸ் எல்லாமே.
ஆமாம், அந்த சாங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் ஈவினிங் போய் கோயிலில் வந்து எனக்கு சீமந்தம் பண்ணாங்க. ஆக்சுவலாக சீமந்தம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அவன் கிட்டே விடலை, வீடியோ கூட எடுக்க முடியல.
நான் வந்து அந்த டைமு அப்போ வந்து எல்லாம் கோயிலில் சாமிலாம் பண்ணியிருந்தாங்களா, என்னை வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, ஒரு இடத்துல போயிட்டு டேபிள் மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பான்ட்டாங்க. சரி ஓகே சாமி இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். நான் வந்து பக்கத்துக்குள்ளே நல்லா பண்ண ஸ்டார்ட் பண்ணல.
உட்கார வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு பின்னாடி ஜெரி இருந்தாங்க. நான் சரி கரெக்டாக நல்லா போயிட்டேன். சரி கிட்ட வச்சு போகலான்னு பார்த்தா இப்போ அநியம் பையங்க வர நீ ஆம்பளைங்க வரணும்னு சொல்லிட்டு வெளியே போன்ட்டாங்க.
ஜென்ஸ் வரக்கூடாது, குட்டி பசங்களே உள்ள அலோ பண்ணல. ஏன்னா அந்த இடம் சின்னதாக இருந்தது.
எனக்கு சுர்ரு கோவம் வந்துச்சு. நான் கேட்டுட்டேன், அது எப்படி நான் என் முன்னாடி பண்ணாமல் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு கத்திட்டேன்.
நானும் பேசினேன், என் ஹஸ்பண்ட் என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாதான், பட் எல்லா பொண்ணுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஃபஸ்ட் டைம் பண்ணுறது ஹஸ்பண்ட் கூட இருக்கணும்ன்ட்டு. அப்புறம் டாமெல்லாம் அங்கே வளையலே எனக்கு போட முடியல, சந்தனம் பூச முடியல. எனக்கு வந்து என்னை உட்கார வச்சு சந்தனம் பூசி வளையெல்லாம் போட்டு 5 வகை சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டாங்க.
புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம்
எனக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடும் ஊட்டி விட்டாங்க. அங்கே லைனில் நின்று பிரசாதமும் நான் லைனில் நிற்கல, எனக்கு வாங்கி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களாம் கிடச்சோம்.
கடைசியில் எங்கள் அம்மா இருந்தாங்க. அப்புறம் கரெக்டாக ஜெரிக்கு வந்து சீமந்தம் முடிஞ்சு கரெக்டாக வெளியே வந்தோடனே எங்கள் அப்பாவும் வெளியே வந்துட்டார். கரெக்டாக வந்து அவரும் வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு நல்லா இது பண்ணாங்க.
ம்
அதுக்கப்புறம் சாமி குங்குமம் வச்சு விட்டாரா, அதெல்லாம் வந்து இது பண்ணாங்க.
ம்
பரவாயில்ல.
அன்னைக்கு அப்படியே பளபளன்னு சொல்லிச்சு. நீ தான் என்னை பற்றி பேசணும் சொல்லு.
நீயே சொல்ல முடியாது சொல்ல பாப்பா. இல்லை உண்மையிலே வந்து அழகாக இருந்தாங்க ஜெரி அன்னைக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு சீமந்தம் நான் லைஃப்பில் வந்து என் ஒய்ஃபை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு டைமில். எனக்கு அந்த சாரீலாம் வந்து எப்பயும் போய் கட்டி பார்க்குறதா அந்த டைம் சொல்லுவாங்கல்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் ஃபேஸ்லாம் வந்து லட்சணமாக இருக்கும் அப்படின்ட்டு. அன்றைக்கி அந்த லட்சணத்தை வந்து ஜெரி ஃபேஸில் நான் பார்த்தேன். எனக்கு அது அந்த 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 ஸ்பாட்டில் சொல்ல முடியல. சீமந்தம் நல்லபடியாக முடிஞ்சு வீட்டுக்கு கொண்டு வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. பைக்கில் கொண்டு வரும்போதெல்லாம்
எனக்கு ஒரே குறை வந்து டாம் எனக்கு வளையல் போடல, சந்தனம் வைக்கல அப்படின்ட்டு. அந்த குறைய வீட்டுக்கு வந்தோடனே டாம் தீர்த்து வச்சுட்டாங்க.
பரவாயில்ல, அங்கே பண்ண முடியல. நான் உனக்கு பண்ணணும் என் கேட்டேன், அவளுக்கு ஆசை இருந்துச்சு. சரி எனக்கே ஒரு பக்கம் ஆசையாக இருந்துச்சு இல்லையா பண்ணணுன்ட்டு. நீ வா வீட்டுக்கு வந்துட்டு வெட்டு மலை உட்கார வச்சு வீட்டில் இருக்கிற 2-3 வளையல எடுத்து நானே போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வச்சு விட்டு
அது டாம்கே சொல்லாம நான் பண்ணது டாம்.
திடீர்னு அவங்க பண்ண உடனே என்ன பண்ணுறது தெரியல. சரி ஓகே நம்ம பொண்ணே நம்ம கால் தானே விழுதுன்னு சொல்லிட்டு நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
ம்
என்ன ஒன்று அந்த கும்பலில் பண்ண முடியலன்னு மட்டும் தான் ஒரு இது. 5ஆம் மாதம் பண்ணிடலாம்.
5ஆம் மாதம் பார்ப்போம். அதை இந்த மாதம் தான் பண்ணிடுவோம். அது எப்படிலாம் பண்ண போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோன்ட்டு நெக்ஸ்ட் வ்ளாகில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
இதுதான் எங்களோட சீமந்தம். இப்படி தான் போச்சு என்னோட மூணாம் மாதம் சீமந்தம். நிறைய இடத்துல மூணாம் மாதம் சீமந்தமும் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக சீமந்தம் மாதிரி இருக்காது, மினிமலாக பண்ணுவாங்க. இது கோயிலுன்றனால நான் புடவைல
இது சாமிக்குனால வந்து எல்லாருமே வந்து பண்ணுறாங்களாங்களா, அதெல்லாம் எல்லாரும் வந்து பண்ணும்போது Jerry அப்போ saree கட்ட மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன் saree கட்டிட்டு வா அழகாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் saree கட்டிட்டுக்கு அப்புறம் அங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே நல்ல வேளை நம்ம saree கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு.
எல்லாரும் நல்லா ஜிகு ஜிகுன்னு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக நான் ஏன் கட்ட மாட்டேன்னா, என்னால் வந்து நான் ரொம்ப முடியாமல் தான் இருந்தேன். நீ என்ன வேணால் என்ன நினச்சிக்கோங்க, ஏன்னா இந்த பொண்ணு இது கூட முடியாது. ஏன்னா மார்னிங் ரொம்ப முடியாமல் இருப்பேன்.
இல்லை உண்மையில ரொம்ப என்னால் முடியலை,
ஈவினிங் ஓரளவுக்கு டாம் கூட எங்கன்னா வெளியே போகிறது, கடைக்கு போகிறது போவேன். மார்னிங் ரொம்ப முடியாமல் இருந்ததுனாலே என்னால் சாரியே கட்ட முடியாது. எனக்கு சாரி நின்றுட்டு கட்டணும் இல்லையா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு ஆகும். அதனாலேயே நான் ரொம்ப முடியாது, என்னால் கட்ட முடியாதுன்னா. ஆனால் டாம் சொன்னாங்க கட்டு நல்லாயிருக்கும் உனக்கு அப்படின்னு சொன்னானே. சரி என்கிட்ட கரெக்டாக அந்த ரெட் கலர் சாரியே இருந்தது, நானும் அதை கட்டிட்டேன். நல்லா போச்சுல. ஆனால்
நல்லா போச்சு. அதில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில் என்னென்னா, நிறைய ப்ரெக்னன்சி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சுச்சுவேஷன் நிறையா இருக்கும். ஆனால் என் Jerry வந்து இப்போ டைமில் வந்துட்டு என் கூட வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு அன்றைக்கி நான் சொல்லணும்னு சொல்ல, சீமந்த் அந்த ஈவினிங் சீமந்தம் பண்ணணும், சாரியும் கட்டணும், இன்னொரு பக்கம் அவளுக்கு ரொம்ப உடம்பு டயர்டு, என் கூட வந்து வீடியோவும் பண்ணால் ரொம்ப நான் எப்படி சொல்கிறேன், அவ்வளோ பிஸ்காக இருக்க முடியும்னு சொல்ல இருந்தும் எனக்காக வந்து நிறைய விஷயத்தில் பண்ணிட்டு இப்போ வரையும் என் கூட வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. ஏன்னா எனக்கு இந்த ஃபீல்டு பிடிக்கும், நான் விட்டுட்டேன்னா நான் உட்காந்து சேடாக உட்காந்துன்னு சொல்லிட்டு பரவாயில்ல நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த இதுலேயே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
எனக்கு
ரொம்ப ரொம்ப thank you. சரியா?
சரி, எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
உண்மையில் சரி, நான் வந்து சும்மா வீடியோக்காக சொல்லவே இல்லை. நான் சில டைம்ல நினைப்பேன் என் மனசுக்குள்ள, எந்த டைம்லயே வந்து நிறைய டைம் வந்து நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுறாளே, இந்த இதுலேயே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு என்னால் திட்டுவேன்.
என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
திட்டினாலும் வந்து மூஞ்சி வச்சு திருப்பி என் கூட வந்து நல்லா வந்து நடிப்பா. எனக்கு வந்து சொல்லுவா இந்த மாதிரி நடி அந்த மாதிரி நடி அப்படின்னா.
அதுக்கேற்ற மாதிரி டாமும் என்னை இந்த 5 மாதம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் அதாவது இன்றைக்கி தான் நான் வீட்டுக்கே வந்திருக்கேன். 5 மாதம் வரைக்கும் நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். எந்த ஹஸ்பண்ட் இந்த மாதிரி விடுவாங்கன்னு தெரியாது. 5 மாதம் வரைக்கும் எங்கள் அம்மா தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடு விஷயத்தில் எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க.
உடனே வந்துட்டு நினச்சிக்காதீங்க, ஏன் வந்து உங்கள் அம்மா தாமோட அம்மா பார்க்கலையா இல்லை நான் பார்க்கலையா அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க.
அவங்களும்
என்னன்னா இவ சந்தோஷத்துக்காக தான் மட்டும் அவங்க போனது.
ஆக்சுவலாக டாம் அம்மாவும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. நான் கேட்கவே மாட்டேன். நான் ஆசைப்படுறேன் இவர் போய் சொல்ல தான் செய்வாங்க. அதை செஞ்சு வச்சுருப்பாங்க டான்னு. அவங்களும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு
இவளுக்கு எங்கே சந்தோஷமோ அங்கே இருக்கட்டும் அப்படின்னு தான் என்னோட தாட்டும். ஸோ அதெல்லாம் நான் ஹாப்பியாக விட்டுட்டேன். ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம ப்ரெஷர் பண்ண முடியாதுல இங்கே வான்ட்டு.
ஏன் டாமால பார்த்துக்க முடியாதெல்லாம் கேட்காதீங்க. முக்கால்வாசி எங்கள் அம்மா சாப்பாடு விஷயத்துல என்ன பார்த்துக்கிட்டாங்க. மற்றது முக்கால்வாசி டாம் தானே பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி தான் எனக்கு வீட்டுக்கே வந்தோடனே டாம் வேலை இனிமே செய்யணும், போதும், ரெஸ்ட் எடுத்தது போதும். 5 மாதம் செம்ம ரெஸ்ட்டில் இருந்தேன் நான். என்ன ஒன்று வீடியோ மட்டும் தான் பண்ணுவேன், வேறு எந்த வேலையும் வீடு கூட நான் பெருக்காமல் நான் அப்படி தான் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன்.
இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சாதான் வந்துட்டு இவங்க இந்த மேடமுக்கு இந்த குழந்தைக்கும்
என் உடம்பு நல்லது, ஆக்டிவாக இருப்பேன், குழந்தைய ஆக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக டாம் இன்னைக்கு என்னை வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு குளிச்சுட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, எங்களோட சீமந்தம் vlog இதுதான். நெக்ஸ்ட் vlog என்ன வரும்னு எங்களுக்கே தெரியாது.
அடுத்து நெக்ஸ்ட் vlog பார்ப்போம்.
இனிமேல் புதுசாக தான் எடுத்து போகணும். இதெல்லாமே பழைய vlog.
இப்போ எனக்கு 5th month start ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே அதே டவுட்லேயே கேட்டுட்டு இருக்காங்க.
இன்னும் எதுனா மந்த்னு கேட்டுட்டீங்க. இப்போ இவளுக்கு 5th month start ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் 5th month scan சரி, இதுக்கப்புறம் 5th month சீமந்தம் சரி, எல்லாமே வந்து நியூ அப்டேட்டாகவே இருக்கும்.
சீமந்தம்.
இதெல்லாம் வந்து முன்னாடியே நான் எடுத்து வச்ச வீடியோ எல்லாமே. அதனால் வந்து மூணாம் மாதம் தாண்டதுக்கு அப்புறம் எல்லாம் வீடியோ ரிவீல் பண்ணணும்னு நினச்சிட்டு எல்லாமே கொஞ்சம் எடுத்து வச்சதால இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா ரிவீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எந்த மூமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.